Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அழகான ராட்சசி பகுதி 4 பார்க்கலாமா? அன்று காலை அலுவலகத்திற்கு புறப்பட்டு கொண்டிருந்த ராஜாராமன் அனு கல்லூரிக்கு கிளம்பாமல் அமர்ந்திருப்பதைக் கண்டு, என்னம்மா காலேஜ் செல்லவில்லையா, மணியாயிற்றே என்று வினவியபடியே டைனிங் டேபிளில் வந்தமர்ந்தார். இல்ல டாடி, உடம்பு சரியில்லை, அதனால் இன்று நான் விடுமுறை எடுத்துக்கொண்டேன் என கூறினாள். சரிடா, ரொம்பவும் முடியவில்லை என்றால் அம்மாவை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு செல் என கூறிக்கொண்டிருக்கையில், அதற்கெல்லாம் அவசியமே இல்லை டாடி என்றபடி தந்தையின் அருகே அமர்ந்த ஷியாம், அவள் பாதி நாட்கள் கல்லூரிக்கு செல்வதே இல்லை, அம்மாவுடன் கோயில் குளம் என்று திரிகிறாள், அதுவும் இல்லை என்றால் மொத்தமாக இப்படி கட்டடித்து விடுகிறாள் என கேலி செய்து சிரித்தான். ஹலோ, நான் கல்லூரிக்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும் நன்றாக படித்து விடுவேன் என்று அனு ரோசமாக கூறினாள். அதற்காகத்தான் உன்னை யாரும் எதுவும் சொல்வதில்லை என நிறுத்திய ஷியாம் தொடர்ந்து, இன்றைக்கு என்ன அனுமா, ஷாப்பிங்கா சினிமாவா என்று வினவியபடியே உண்ணத் துவங்கினான். அவனையே பார்த்து கொண்டிருந்த அணுவிற்கு அவனிடம் வம்பு செய்ய தோன்ற, இன்று அண்ணி வேட்டை அண்ணா, உனக்காக சென்னை முழுவதும் சுற்றி அலைந்து அண்ணியை தேடப் போகிறேன் என கூறினாள். அதற்கு இப்போது அவசியமில்லை அனுமா என்று கூறியவனிடம், அவசியமில்லையா, ஏன் அண்ணா, நீயே அண்ணியை பார்த்து வைத்து விட்டாயா என கேட்டாள். அவன் கண்டிப்புடன் அவளை நோக்கி, அனுமா என்ன பேச்சு இது என்று அதட்டினான். நீ பேசு மகனே, எத்தனை நாட்களுக்கு நீ காதலிக்கும் விஷயத்தை மறைப்பாய்? இந்த அதட்டல்களையெல்லாம் சுட்டு பொசுக்கத்தான் ஒருத்தி வந்து விட்டாளே அண்ணா, இதை உன் வாயாலேயே ஒத்துக்கொள்ள வைக்கிறேன் என்றெண்ணியவள் தந்தையிடம், ஏன் டேடி, அண்ணன் துணி கம்பெனி ஓனரா இல்லை இரும்பு கம்பெனி ஓனரா என கேட்டாள். அதற்கு கலகலத்து சிரித்த அவர், எனக்கும் இந்த சந்தேகம் பல நாட்களாக இருக்கிறதம்மா. உன் அண்ணனுடைய பிஏ சுமலதாவை அலுவலகத்தில் அனைவரும் சைட்டடித்துக் கொண்டிருக்க அவளோ இவனது ஒற்றை பார்வைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாள். உன் அண்ணன் தான் சாமியாராயிற்றே, அவளை எனக்கு பிஏவாக மாற்றிவிட்டு வேறொரு ஆணை அவனுக்கு பிஏவாக நியமித்துக் கொண்டான். கடைசியில் அந்த பெண் சுமலதா வேலையை விட்டே சென்று விட்டாள் என்றால் பாரேன். இப்படி பல பெண்கள் வலைவிரிக்க முயன்றும் இந்த சுறாமீன் சிக்கவே இல்லையம்மா என கூறி சிரித்தார். ஷியாம கோபமாக தந்தையை நோக்கி, என்ன டாடி, சின்ன பெண்ணிடம் எதையெதையோ கூறிக்கொண்டிருக்கிறீர்கள் என திட்டத் துவங்கினான். நான் எஸ்கேப் ஆகிறேன் அனுமா என்றபடி அவர் ஓடிவிட அனு விழுந்து விழுந்து சிரிக்கத் துவங்கினாள்.
என்ன சிரிப்பு, சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு எழுந்து செல் என்கிற அதட்டலுடன் எழுந்தான் ஷியாம். ஷியாம் சென்றதும் வந்தமர்ந்த ஸ்ரீதரை நோக்கிய அனு, ஸ்ரீதர் நீயாடா, என்ன இது, முழுக்கை சட்டை பேண்ட் சகிதம் அலுவலகம் செல்பவனைப் போல் தயாராயிருக்கிறாய் என்று வினவினாள். இல்லையென்றால் வாங்கிய அடி வெளியே தெரிந்து விடுமே என்று மனதுக்குள் எண்ணிய ஸ்ரீதர் பதில் கூறாமல் சாப்பிடத் தொடங்கினான். என்னடா மணி 9 ஆயிற்று, நீ எங்கேயோ அவசரமாக தினமும் இந்த நேரத்திற்கு வெளியே சென்று விடுவாயே, இன்றைக்கு செல்லவில்லையா என்று வினவினாள். கையை துடைத்தபடியே வந்த ஷியாம் அணுவின் கேள்வியை கேட்டு ஸ்ரீதரை அழுத்தமாக நோக்க அண்ணனின் பார்வையில் தலை குனிந்தவன், சண்டாளி, இவன் இருக்கும் நேரம் பார்த்துதானா இதை கேட்டு வைக்க வேண்டும், இதற்கு எத்தனை அடிகள் கொடுப்பானோ என்றெண்ணியவன் அணுவிடம், சுண்டலி உன்னை பிறகு கவனித்துக் கொள்கிறேன் என்று அடிக்குரலில் சீறியவன் மீண்டும் தலையை குனிந்தபடி உண்ணத் துவங்கினான். என்னன்னா ஆயிற்று இவனுக்கு என்று ஷியாமிடம் வினவ, அது ஒன்றுமில்லை அனுமா, 9 மணி வேளைக்கு நேற்றுடன் சுபம் போயட்டாயிற்று, அதனால் இனி சிறிது நாட்களுக்கு என்னுடன் அலுவலகம் வரப்போகிறான் என்று கூறினான். சிறிது நாட்களுக்கா? அப்படியென்றால் அதன் பின் என்னை என்ன செய்வதாக திட்டம் வைத்திருக்கிறான் இவன்? இவன் என் அண்ணன் அல்ல, சத்ரு என்றெண்ணிய ஸ்ரீதருக்கு உணவு உள்ளே இறங்க மறுத்தது. கஷ்டப்பட்டு விழுங்கி தண்ணீரை குடித்தவன் எழுந்து தமையனுடன் அலுவலகத்திற்கு புறப்பட்டான். இனியேனும் வாழ்க்கையில் உருப்பட எனது வாழ்த்துக்கள்டா ஸ்ரீதர் என்று தன் கையை பற்றி குலுக்கிய அணுவை முறைத்து, அண்ணனோடு அலுவலகம் செல்கிறாயா கண்ணா என்று மகிழ்ச்சியுடன் வினவிய அன்னையையும் தவிர்த்துவிட்டு விறுவிறுவென வெளியேறினான் ஸ்ரீதர். என்னடா பிரபு கோபமாக தெரிகிறானே என்று கவலையுடன் வினவிய தாயாரை தோளோடு சேர்த்தணைத்த ஷியாம், ஒன்றுமில்லம்மா, அவன் சரியாகி விடுவான் எனக் கூறினான். சரிடா என்று முறுவளித்த அன்னையிடம் விடை பெற்ற ஷியாம், இந்த அன்னையின் உண்மையான பாசம், அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவள் காட்டும் அக்கறை, இவற்றை என்றேனும் அவன் புரிந்து கொள்வானா என்றெண்ணியபடியே ஸ்ரீதருடன் புறப்பட்டான். காரில் ஏறிய பின்பு நேராக ஸ்ரீதரை அழைத்து சென்ற இடம் அவன் தினமும் ஆனந்தியை சந்திக்க செல்லும் அந்த யாருமற்ற தெரு. அலுவலகத்திற்கு செல்கிறோம் என கூறி ஷியாம் இங்கே அழைத்து வந்ததைக் கண்டு ஸ்ரீதருக்கு பகீர் என்றிருந்தது. காரை நிறுத்திவிட்டு அவன் புறம் திரும்பிய ஷியாம், இப்போது அந்த பெண் இங்கே வருவாள் அல்லவா, அவளிடம் சென்று நீ செய்த அத்தனை தவறுகளுக்கும் மன்னிப்பு கேள் எனக் கூறினான். இவன் என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறான் என்று உள்ளே டண்டன்னாய் கோபம் எழுந்தாலும் மறைத்து கொண்டு அண்ணன் மீதிருக்கும் பயத்தில் சரியென தலையாட்டி வைத்தான் ஸ்ரீதர். சரியாக 9:10க்கு அந்த தெரு வளைவில் நுழைந்த ஆனந்தி அங்கே ஸ்ரீதரின் கார் நிற்பதைக் கண்டு பயந்து நின்று விட்டாள். பாவி பிரியா, பிரச்சனை முடிந்து விட்டது, அவனது அண்ணனிடம் பேசிவிட்டேன் என்றாளே என்று புலம்பியவளுக்கு முந்தைய நாள் சுஜியிடம் பேசியது நினைவிற்கு வந்தது. அவன் வீட்டிற்கு சென்றுவிட்டு எரிச்சலுடன் திரும்பிய சுஜி நேராக ஆனந்தியின் வீட்டிற்கு சென்றாள். என்னடி ஆயிற்று என பதறிய ஆனந்தியைக் கண்டு சிரிப்பிழ, மேலும் அவளை சோதிக்க எண்ணி, ஷ் அப்பா தீ, ஒரு கிளாஸ் காஃபி கிடைக்குமா? உன் வில்லன் ஸ்ரீதரிடமும் அவனது அண்ணன் அக்னி மன்னனிடமும் பேசி டயர்ட் ஆகிவிட்டது என கூற ஓடிச் சென்று காஃபி எடுத்துக்கொண்டு வந்து நீட்டினாள் ஆனந்தி. பரவாயில்லையே, வெகு சீக்கிரம் கொண்டு வந்து விட்டாய் என்று காஃபியை பருகி முடித்தவளிடம், சீக்கிரம் சொல்லுடி, எனக்கு மிகவும் பயமாக உள்ளது என்று கையை உதறியபடி குதிக்க, வாவ் தீ, உன் கை மூமெண்ட் அழகாக உள்ளது, உன் ஸ்ட்ரக்சர் கூட டான்ஸ் ஆடுவதற்கு ஏற்றாற்போல்தான் உள்ளது. நீயும் என்னிடம் நடனம் கற்றுக்கொண்டாயானால் எதிர்காலத்தில் நீ மிகப்பெரிய டான்சராக வருவாய் என கூறியவளை முறைத்தபடி கீழே குனிந்தவளை தடுத்து நிறுத்திய சுஜி, ஐயோ தீ, இப்போதே நீ குருவின் கால்களில் பணிய வேண்டிய அவசியமில்லை, அதற்கெல்லாம் நாள் இருக்கிறது ஆனந்தி எனக் கூறினாள். உன்ன என்றபடி தலையணையை எடுத்து அடித்தாள் ஆனந்தி. அவளது அடிகளிலிருந்து தப்பித்து ஓடிய பிரியாவிடம், சுஜி பிளீஸ் ஜி, என்ன நடந்தது கூறு என்றவளிடம் அங்கே நடந்த அனைத்தையும் கூறி முடித்தாள். அந்த கோட்டான் ஸ்ரீதர் அவனது அண்ணன் முன்பு பம்மியதைப் போலத்தான் தெரிந்தது. ஆனால் அந்த நாயகன் இருக்கிறானே, அதாண்டி அவனது அண்ணன், அவன் நல்லவனா கெட்டவனா என்றே புரியவில்லை. ஆனால் ஒன்றுதி, இனி உன் தோழிக்கு ஸ்ரீதரால் பிரச்சனை வராது என்று மட்டும் கூறினான். ஆக நீ இனி நிம்மதியாக இருக்கலாம் என கூறி விடைபெற்று சென்றாள். அவனது அண்ணன் நம்பிக்கை தெரிவித்ததாகத்தானே கூறினாள். பின்னை எப்படி அவன் இங்கே நின்று கொண்டிருக்கிறான்? பேசாமல் வீட்டிற்கு சென்று விடலாமா என்றெண்ணியவள், இல்லை, இவன் என்ன பெரிதாக செய்து விடுவான், அதையும் பார்த்து விட வேண்டியதுதான். பிரியா, இப்போதைக்கு நீதாண்டி என் குரு என துணிச்சலை வரவழைத்துக் கொண்டு தன் நடையை தொடர்ந்தாள். அவனது காரை கடந்து செல்ல முற்படுகையில் காரை திறந்து கொண்டு இறங்கிய நெடியவனையும் அவனை தொடர்ந்து இறங்கிய ஸ்ரீதரையும் கண்டு திகைத்துப் போய் நின்று விட்டாள். அவள் பயத்துடன் மிரண்டு விழிப்பதைக் கண்ட ஷியாம் லேசான புன்னகையுடன், பயப்படாதேமா, உன்னிடம் வம்பு செய்ய நாங்கள் வரவில்லை. நான் ஷியாம் பிரபு, ஸ்ரீதரின் அண்ணன். இவன் உன்னை பின்தொடர்வது எங்களுக்கு முன்னமே தெரிந்திருந்தால் இவ்வளவு தூரம் பிரச்சனையை வளர விட்டிருக்க மாட்டோம். இப்போது உன்னை பார்க்க வந்ததை மன்னிப்பு கேட்கத்தான். எங்கள் வீட்டிலும் உன்னை போல ஒரு தங்கை இருக்கிறாள். உன் பயத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. போலீஸ் கேஸ் அது இதுவென்று பிரச்சனையை பெரிதுபடுத்தாமல் சமாளித்ததற்கு மிகவும் நன்றி என கூறியவன் ஸ்ரீதரை ஒரு பார்வை பார்க்க, அதுவரை தலை குனிந்தபடியே நின்றிருந்தவன் நிமிர்ந்து எங்கோ பார்வையை பதித்து, உனக்கு திருமணம் என்று நீ கூறிய பின்பும் கூட உன்னை தொந்தரவு செய்தது தவறுதான், மன்னித்துவிடு என கூறிவிட்டு காருக்குள் சென்று அமர்ந்து கொண்டான். இனி உன்னை அவன் தொந்தரவு செய்ய மாட்டான், தேங்க்ஸ்மா, வருகிறேன் என கூறி சென்று விட்டான் ஷியாம். அவர்கள் சென்ற பின்பும் கூட அசையாமல் நின்றிருந்த ஆனந்திக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. உடனே பிரியாவிற்கு போன் செய்தவள் நடந்ததை தெரிவித்தாள். அப்படியா, அந்த சின்னப்பதாசா மன்னிப்பு கேட்டா? ஆச்சரியமாக உள்ளதே என கூறினாள். சின்னப்பதாசா? அவர் பெயர் ஷியாம்டி என்று கூற, ஹா இல்லதி, கடலோர கவிதைகள் படம் பார்த்து கொண்டிருந்தேன். சத்யராஜ பார்த்ததும் அவனது உயரம் ஞாபகத்துக்கு வந்ததா, அதனால்தான் சின்னப்பதாஸ் என்றேன். அதை விடுத்தி, உன் பிரச்சனை முடிந்து விட்டதல்லவா, என்ஜாய் என கூறி சிரித்தாள். பாவம், அவளது பிரச்சனை முடிந்து விட்டது. ஆனால் தனக்கு இனிமேல் வரப்போகும் பிரச்சனையை பற்றி அறியாமல் சிரித்து கொண்டிருக்கிறாள் சுஜிபிரியா. ஸ்ரீதரும் ஷியாமும் அலுவலகத்திற்கு சென்ற பின் தானும் உண்டுவிட்டு அணுவை தேடிய சீதா அவள் செல்போனில் எதையோ உற்று நோக்கிக் கொண்டிருப்பதைக் கண்டாள். அனு, என்னடா நிஜமாகவே உடம்பு சரியில்லையா என்று வினவினார். அம்மா, அது அப்பாவிடம் கூறிய பொய் என்றவளிடம், பொய்யா, எதற்காக பொய் சொன்னாய் என்று கேட்க, இங்கே பார் என்று கையில் இருந்த காகிதத்தை எடுத்து அன்னையிடம் நீட்டினாள். என்ன இது, ஏதோ முகவரியைப் போல் தெரிகிறதே, யாருடையது என்று வினவினார். முகவரியேதான், அண்ணியின் முகவரி என கூறினாள். அண்ணியா என்று வாயை பிளந்த சீதா, அனு, விஷயத்தை முழுதாக தெரிந்து கொள்ளாமலே இப்படி அதிவேகமாக பிரயாணிக்கிறாயே, எனக்கென்னவோ உன் அண்ணன் காதலிக்கிறான் என்று தோன்றவில்லை. நீயாக எதையேனும் கற்பனை செய்து கொண்டு அதிக பிரசங்கித்தனமாக ஏதேனும் செய்து வைத்து விடாதே என்று எச்சரித்தார். அம்மா, அண்ணன் காதலிக்கவில்லை என்றால் எதற்காக நம்மிடம் பொய் கூற வேண்டும்? அந்த பெண் யார் என்பதை தெரிவித்திருக்கலாமே என்றவளை இடைமறித்து, ஆனால் அந்த பொய்யை கூறிய போது அவன் முகத்தில் எந்தவித உறுத்தலோ உணர்ச்சியோ இல்லையேடி என்று சீதா கூற, அம்மா, அவனுக்கு எதற்காக உறுத்த வேண்டும்? இப்போதைக்கு விஷயத்தை வீட்டில் தெரிவிக்க வேண்டாம் என்று நினைத்திருப்பான். ஸ்ரீதரும் நானும் செட்டில் ஆக வேண்டும் என்பதற்காக கூட மறைத்திருப்பான். அவன்தான் எங்களது நலம் விரும்பியாயிற்றே என்று கூறினாள். என்னவோ உன் யூகம் உண்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் நானும் ஆசைப்படுகிறேன் என்று கூறிய சீதாவிடம், உண்மையா பொய்யா என்று நான் கண்டுபிடித்து சொல்கிறேன் அம்மா. முகவரி கிடைத்தாகிவிட்டது. இனி அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுத்துவிட வேண்டியதுதான் என்றாள். முகவரி உனக்கு எப்படி கிடைத்தது என்று சீதா வினவியதற்கு சிரித்தபடி, நேற்று நாம் வீட்டினுள் நுழைந்த போது வாசலில் நின்றிருந்த வண்டியை பார்த்தேன். யதார்த்தமாகத்தான் நம்பரை பார்த்தேன். 78 79 என்றிருந்தது. சுலபமாக நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய எண்களாக உள்ளதே என்றெண்ணினேன். அப்போது தற்செயலாக பார்த்தது இன்று பெரும் உபயோகமாக முடிந்துவிட்டது. ஆமம்மா, அந்த எண்களை வைத்துத்தான் முகவரியை கண்டறிந்தேன். என் தோழி ரியாவின் தந்தை RTO ஆபீஸில் தானே வேலை செய்கிறார். அவர் மூலமாக விஷயம் சுலபமாக முடிந்து விட்டது. அண்ணி பெயர் என்ன தெரியுமா? சுஜி பிரியா. கியூட் நேம் இல்லையா அம்மா என கூறி சிரிக்க அவளை வினோதமாக நோக்கினாள். உன் அண்ணன் மேல் நீ வைத்திருக்கும் பாசம் உன்னை இப்படி பைத்தியம் போல் அலைய செய்து விட்டதேடி என கன்னத்தில் கை வைத்தவர் அனு முறைப்பதைக் கண்டு, சரி, இந்த முகவரியை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்று வினவினார். அதை பற்றித்தான் மம்மி யோசித்துக் கொண்டிருக்கிறேன். எப்படியாவது அண்ணியுடன் நட்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ஷியாமின் தங்கையாக அல்ல, வெறும் அணுவாக. பின்பு நடக்கும் விளையாட்டுகளை பொறுத்திருந்து பார் என்று கூறினாள். அனு, நீ கூடிய விரைவிலேயே கீழ்ப்பாக்கம் செல்லப் போகிறாய், அது மட்டும் நன்றாக தெரிகிறது என கூறினாள் அவளது அன்னை. அண்ணனுக்காக எங்கே வேண்டுமானாலும் செல்வேன், போமா என கூறி சென்றவளைக் கண்டு சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தார் சீதா. அன்று காலை அலுவலகத்திற்கு விரைவாக செல்ல வேண்டியிருந்ததால் தனது டான்ஸ் பிராக்டிஸை மறுநாள் ஒத்தி வைத்த பிரியா வேக வேகமாக காலை உணவை முடித்துக்கொண்டு தனது வண்டியை ஸ்டார்ட் செய்தாள். 2-3 முறை முயற்சி செய்தும் வண்டி அசையாததை உணர்ந்து எரிச்சலுடன் திரும்பியவள் அருகே வந்து நின்ற சக்தியைக் கண்டு சாந்தமான புன்னகையை வீசினாள். அவளை புருவம் உயர்த்தி பார்த்த சக்தி, என்ன இவள் அமைதியாக புன்னகைக்கிறாளே என்று யோசித்தவன், அப்படியானால் நிச்சயம் ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்திருக்கிறாள் என்று முடிவு செய்து கொண்டு வேகமாக தன் சட்டையை ஆராய்ந்தான். ஒன்றும் தெரியவில்லையே. கால்ஷூ, அலுவலகத்திற்கு கொண்டு செல்லும் லேப்டாப்பை, வண்டி என்று அவன் அனைத்தையும் சோதனை போடுவதைக் கண்ட பிரியாவிற்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. டே சக்தி, நான் இன்று எதுவுமே செய்யவில்லை, நீ ஆராய்ச்சி செய்வதை நிறுத்து எனக் கூறினாள். அப்படியா? அப்படியானால் எதற்காக இப்படி அமுல் பேபி போல் முகத்தை சாந்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறாய், சக்தி என்று அழைக்கிறாய் என தாடையை தடவியபடியே யோசனையுடன் வினவினான். கண்டுபிடித்து விட்டான் பாவி. அது ஒன்றும் இல்லடா தம்பி பையா, என் வண்டி ஸ்டார்ட் ஆகல என்று அவள் முடிப்பதற்குள் ஹஹா ஹிஹி ஹோஹோ என சிரித்த சக்தி, எத்தனை முறை நான் அவசரமாக அலுவலகத்திற்கு செல்லும் போது என் வண்டியின் டயரை பஞ்சர் செய்திருப்பாய், நன்றாக அனுபவி, டாட்டா என்று செல்ல பார்த்தவனின் சட்டையை பற்றி சக்தி, போய்விடாதேடா பிளீஸ்டா, இன்று முக்கியமான மீட்டிங் இருக்கிறது, நான் சென்றே ஆக வேண்டும், என்னை டிராப் செய்யடா பிளீஸ் என்று கெஞ்ச துவங்க அவனோ சாவகாசமாக புன்னகைத்தபடி, உன் நிலைமையை நினைத்தால் எனக்கு பாவமாக உள்ளது சுஜி. பூனைக்கு ஒரு காலம் வந்தால் யானைக்கும் ஒரு காலம் வரும் என்பது எவ்வளவு அப்பட்டமான உண்மை என்று கூற, யாரடா பூனை தடியா, உன்னை பிறகு கவனித்துக் கொள்கிறேன். ஈவினிங் டிஃபன் மிளகாய் பஜ்ஜி தானே அம்மாவிடம் செய்யச் சொன்னாய் மவனே, அதில் காரத்தை அதிகமாக கலந்து வாழ்க்கையில் நீ மிளகாய் பஜ்ஜியை நினைத்து பார்க்காத அளவிற்கு செய்து விடுகிறேன் என்று கருவிக்கொண்டவள் அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு என்னையும் கூட்டி சொல்லடா என கேட்டாள். மீண்டும் யோசித்தவன், ஓகே, அழைத்து செல்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன் என கூறினாள். எல்லாம் என் தலையெழுத்து, சொல்லித் தொலை என்றவளை முறைத்து, நீ மரியாதை இல்லாமல் பேசுகிறாய், நான் கிளம்புகிறேன், நீ ஆட்டோவில் சென்று கொள் என்று பைக்கை உதைத்தான். வேண்டாம் வேண்டாம், என்ன கண்டிஷன் என்று சொல்லடா, நீ சொல்வதைப் போல் செய்கிறேன் என்று சரண்டர் ஆகிவிட, அந்த பயம் இருக்கட்டும் என்றவன் சிறிது இடைவெளி விட்டு அவளை நன்றாக சோதித்து, வத்சலாவை இனி குள்ள கத்தரிக்காய் என்று சொல்ல மாட்டேன் என்று 3 முறை கூறு, அப்படி கூறினால் உன்னை அழைத்து செல்கிறேன், இல்லையென்றால் நீ ஆட்டோவில் சென்று கொள் என கூறினான். அந்த சப்ப மூக்கிக்காக என்னிடம் வம்பு செய்கிறாயா என்று பொங்கியவளிடம், இப்போதைக்கு வேறு வழி இல்லை சுஜி என்று மனசாட்சி கூற, அவன் கூறியதைப் போலவே 3 முறை வத்சலாவை இனி குள்ள கத்திரிக்காய் என்று சொல்ல மாட்டேன் என்று பள்ளி மாணவி ரைம் சொல்வதைப் போல் சொல்லி முடித்தாள். வெரி குட் சுஜி, நீ தினமும் என் பேச்சை கேட்டு நல்ல பெண்ணாக நடந்து கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும், ஏறிக்கொள் என கூறினான். அட பேராசைக்காரா, பொறுத்துக்கொள் சுஜி, இவனை பிறகு கவனித்துக் கொள்ளலாம், இப்போதைக்கு உனக்கு காரியமாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு அமைதியாக அமர்ந்தாள். பாதி தூரம் வரை அமைதியாக வந்தவள் அதற்கு மேல் தாங்காமல், ஏண்டா சக்தி, நீ அந்த வத்சலாவின் மூக்கை பார்த்ததே இல்லையா என கேட்டாள். ஏய், அக்கா என்று கூட பார்க்க மாட்டேன், வண்டியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு விடுவேன், ஜாக்கிரதை என்று மிரட்டினான். ரொம்பத்தான் பண்ணிக்கொள்ளாதே போடா என்றவள் சிக்னலில் வண்டி நிற்பதைக் கண்டு சுற்றுமுற்றும் பார்வையை செலுத்தினாள். பக்கத்து வண்டியில் சீருடையில் அன்னையுடன் அமர்ந்திருந்த சிறுமியைக் கண்டு இவள் முறுவலிக்க வெட்கத்துடன் அன்னையின் மீது சாய்ந்து முகம் புதைத்து தன்னை அந்த சிறுமி மறைத்து கொள்ள அதை கண்டு அக்காவும் தம்பியும் சிரித்து கொண்டனர். ஏதோ உறுத்த சட்டென திரும்பி பார்த்த பிரியா பின்னால் நின்றிருந்த காரின் சீட்டில் அமர்ந்திருந்தவன் தன்னையே வெறிப்பதைக் கண்டு யார் இவன் என்றபடி நோக்க உள்ளே அமர்ந்திருந்த ஷியாமை கண்டு பதறிப்போனாள். இதேதடா வம்பு, இவன் எதற்காக இப்படி முறைத்து பார்க்கிறான் என்று மறுபடியும் திரும்பி அவனை பார்க்க இப்போது அவனது பார்வையில் அப்பட்டமான ஏளனம் தெரிந்தது. காதல் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவர்கள் காதலிப்பதாக தன் வீட்டில் குறை கூறினாளே, இப்போது காதலை பற்றி முழுதாக அர்த்தம் தெரிந்தவனுடன் தான் இப்படி சுற்றுகிறாளா என்று நினைத்தபடி அவளை ஏளனமாக நோக்கினான். அவனது எண்ணங்களை அறியாத பிரியா எதற்காக இப்படி பார்க்கிறான் என்று நெளியத் துவங்கினாள். அவள் அசைவதை உணர்ந்த சக்தி, ஏய் ஆடாமல் உட்கார் என்று அதட்ட மீண்டும் திரும்பி பார்க்க தூண்டிய மனதை அடக்கி அசையாமல் அமர்ந்தாள் சுஜி பிரியா. அதற்குள் சிக்னலும் மாறிவிட நிம்மதியாக மூச்சு விட்டவள் எதற்காக ஏளனமாக நோக்கினான்? அப்படி என்ன தவறு செய்து விட்டேன் நான்? அவனது தருதலை தம்பியை கேள்வி கேட்டது தவறா? எப்படியோ ஒளியட்டும், சரியான காட்டுமிராண்டி கூட்டம், இவனை பற்றி நான் யோசிக்க என்ன இருக்கிறது, இப்படியே மறந்துவிட வேண்டியதுதான் என்று அவள் முடிவு செய்த வேளையில் சக்தி அவளது அலுவலக கட்டடத்தின் முன்பு வண்டியை நிறுத்தியிருந்தான். சிரிப்புடன் வண்டியை விட்டு இறங்கியவள், தேங்க்ஸ்டா தம்பி பையா, ஆனாலும் அந்த சப்ப மூக்கு கொள்ள கத்திரிக்கா வத்சலாவிற்காக நீ என்னை மிரட்டியது கொஞ்சம் ஓவர்தான் என்றதும் ஏய் என்று உருமிய சக்தி பிரியாவின் பின்னே நடந்து வந்து கொண்டிருந்த ரேகாவை கண்டு முகத்தை மாற்றி ஈ என்று இழித்தான். யாரை பார்த்து இவன் இப்படி வாட்டர் ஃபால்ஸை திறக்கிறான் என்றெண்ணியபடி திரும்பி பார்த்த சுஜி அங்கே ரேகா வருவதைக் கண்டு தம்பியை முறைத்தாள். அவள் அருகே வந்ததும் சுஜி அறிமுகப்படுத்தி வை பிளீஸ் என்று கெஞ்சியவனிடம் தலையாட்டி, ரேகா இவன் என் தம்பி பையன், பெயர் சக்தி என்று கூற, ஹாய் சக்தி, எப்படி இருக்கிறீர்கள் என்று வினவினாள் ரேகா. எதற்கு இவனுக்கு போய் மரியாதையெல்லாம் கொடுக்கிறாய், உனக்கும் இவன் தம்பி மாதிரிதான் என்று அழுத்தமாக கூறியவளை சக்தி முறைத்தான். வேலை எப்படி போகிறது சக்தி, பேக்கேஜ் எப்படி இருக்கிறது உன் கம்பெனியில் என்று வேலை பற்றி ரேகா விசாரிக்க துவங்க அவளுக்கு பதில் கூறிவிட்டு தமக்கையிடம் உனக்கு இருக்கிறது, நீ வீட்டுக்கு வா என்று மிரட்டிவிட்டு விடை பெற்றான் சக்தி. பார்ப்போம் பார்ப்போம் போடா என்றவள் தோழியிடம் உரையாடியபடியே அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். அதன் பின் ஷியாம் என்ற ஒருவனை சந்தித்த நிகழ்வை மறந்தே போனாள். கதை தொடரும், நாளை பார்க்கலாமா?